வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 2. பிரம்மாண்டமான மாளிகைக்குள் நுழைவதற்கு அகிலனின் கார் பொறுமையின்றி ஓசை எழுப்ப இருபுறமும் இரு காவலர்கள் வந்து வேகமாய் திறந்தனர். வாசலில் தங்கள் வருகைக்காக காத்திருந்த சித்ராதேவியை கண்டதும் இறங்கி தவிப்புடனும் வேகத்துடனும் தந்தையும் மகனும் விரைந்தனர். என்னாச்சு சித்ரா, எதுக்கு இவ்வளோ அவசரமா வர சொன்ன? அம்மா, கீர்த்திக்கு என்னாச்சு என்று பதற்றத்துடன் இருவரும் கேட்டனர். என்னங்க, நம்ம கீர்த்தி என கதறியவாறு தன் கணவனின் நெஞ்சில் அழுகையுடன் சாய்ந்தார் சித்ராதேவி. தன் மனைவியின் தலையை வருடி கொடுத்தவாறு வீட்டுக்குள் அழைத்து வந்தார் ஜெயபிரகாஷ். அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் கீர்த்தி கிட்ட பேசுறேன். அவ மார்னிங் சாப்பிட்டாலாமா? இல்லப்பா. சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்க எல்லாருக்கும் லஞ்ச் எடுத்து வைங்க என்ற அகிலன் தன் தங்கையை காண அவளின் அறைக்குள் நுழைந்தான். அறை முழுவதும் சிறு வெளிச்சமின்றி இருட்டுடன் இருக்க டோரின் அருகில் இருந்த சுவிட்சை போட அந்த அறை இருந்த கோலத்தை கண்டு திகைத்தான். பொருட்கள் அனைத்தும் ஆங்காங்கு சிதறி கிடக்க படுக்கையில் சாய்ந்து விம்மி அழுது தன் தங்கையை கண்டவனுக்கோ தானும் உள்ளம் கலங்கியது. அதை மறைத்து கொண்டு அவள் அருகில் சென்று அமர்ந்தான் அகிலன். கீர்த்தி அவள் தலையை வருடியவாறு மென்மையாய் அழைக்க அதை உணர்ந்து தன் அண்ணனின் கையை தட்டிவிட்டு திரும்பி படுத்தாள். கீர்த்தி, இப்ப என்னாச்சுமா? எதுக்கு இப்படி எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருக்க? ஓ, அப்ப நான் அழுகிறது உன் கண்ணுக்கு தெரியல, அந்த பொருளெல்லாம் உடைஞ்சது மட்டும்தான் தெரியுது, அப்படித்தானே? இதுவரை அழுது கொண்டிருந்தவள் இப்போது எழுந்து கோபத்துடன் கேட்டாள். தன் தங்கையின் இந்த செயலால் உள்ளுக்குள் சிரித்தவன், சரிம்மா, நான் கேட்டது தப்புதான், இப்ப ஏன் நீ அழுதுகிட்டு இருக்க? அவள் கரங்களை எடுத்து தன் கரங்குள் வைத்து கொண்டு கேட்டான். அண்ணா, என்னால முடியல, எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே இந்த ரூமுக்குள்ளே இருக்க மூச்சு முட்டுது. இன்னும் எத்தனை நாள் தான் நான் இந்த கொடுமையை அனுபவிக்கணும்? இதுக்கு பேசாம நான் அன்னைக்கே செத்து. கூறி முடிக்கும் முன்னே கீர்த்தி என கத்தியவன் அவளை இழுத்து தன் நெஞ்சோடு சாய்த்து கொண்டான். ஏன் கீர்த்தி இப்படியெல்லாம் பேசுற? நீ இந்த வீட்டோட மகாராணிமா, எங்க 3 பேரோட உலகமே நீதான்டா. நீ இல்லாம எங்களால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இனிமே இப்படியெல்லாம் பேசாத, சரியா? தன் அண்ணன் கலங்கியதை உணர்ந்த பிறகே தான் கூறியதின் அர்த்தம் புரிந்த கீர்த்தி, I am சாரிண்ணா, இனிமே நான் இப்படி பேச மாட்டேன், ஏதோ ஒரு கோபத்துல தெரியாம பேசிட்டேன் என்றவாறு அவனிடம் இருந்து விலகி கூறினாள்.
சரி, இப்ப என்ன, உனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்க பிடிக்கல அப்படித்தானே? அப்ப பாட்டி வீட்டுக்கு போறியா? இல்ல, என்னால உங்க எல்லாரையும் விட்டுட்டு இருக்க முடியாது. ஆனா அவங்க எல்லாருக்கும் நான் பாரமா இருக்கேன்ல. அப்படிலாம் இல்லம்மா. சரி விடு, இப்ப என்ன பண்ணலாம்? நானும் உன் கூட ஆஃபீஸ் வரேன் என்க. அகிலனும் அதை கேட்டு அதிர்ந்து எழுந்தான். கீர்த்தி, நீ உன்னால எப்படி அங்க? சற்று தடுமாற்றத்துடன் என்ன கூறுவது என தெரியாமல் தந்தி அடிக்க, என்னன்னா என்னால முடியாது நீயே முடிவு பண்ணிட்டியா? அப்படியெல்லாம் இல்லை கீர்த்தி, உன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டு அப்பாவால என்னாலே தாங்க முடியாதுமா. அதான் உன்னை எங்கேயும் இது வரைக்கும் நாங்கள் கூட்டிகிட்டே போகல. அண்ணா, அது நம்ம ஆபீஸ், ப்ளீஸ், என்னால் இங்கே இருக்க முடியல, வெளி உலகத்தை நான் உணரணும்னு நினைக்கிறேன் கெஞ்சி கேட்க, இதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேச முடியாது என்பது புரிய, சரி நாளைக்கு கூட்டிட்டு போறேன் என்றான் அகிலன். Thanks அண்ணா. சரி வா, சாப்பிட்டு போகலாம் என்றவாறு தன் தங்கையை கைத்தாங்கலாக பற்றி அழைத்து கொண்டு கீழே சென்றான். அதன் பின் அனைவரும் அமர்ந்து மதிய உணவு உண்ண கீர்த்தி கூறியதை அப்படியே தன் பெற்றோரிடம் கூறினான் அகிலன். சரிம்மா, உனக்கு என்ன விருப்பமோ அதையே செய், நாங்க யாரும் அதை தடுக்க மாட்டோம் என்றவர் தன் மகனின் புறம் திரும்பி, நாளையிலிருந்து நானும் கீர்த்தியும் தினமும் ஆஃபீஸ் வருவோம், நம்ம எம்ப்ளாய் எல்லார்கிட்டையும் சொல்லிடு அகில் என்று தன் மகனிடம் ஜெயபிரகாஷ் கூறினார். சரி என்றவாறு தன் உணவினை முடித்துக்கொண்டு மறுபடியும் அலுவலகம் கிளம்பினான் அகிலன். அகிலன் அலுவலகத்தில் நுழைய அவன் நடையில் எப்போதும் இருக்கும் சுறுசுறுப்பு இப்போது இல்லாததை உணர்ந்தான் பிரதாப். அதை பற்றி யோசித்தவாறே நடக்க எதிரில் வந்த எழிலரசனின் மீது மோதி நின்றான். டேய் என்னாச்சுடா, இப்படி ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இங்க சுத்திக்கிட்டு இருக்காத, அப்புறம் அகிலன் சார் பார்த்தா உன்னை வேலையை விட்டு தூக்க போறாரு. சார், நான் யோசிக்கிறதே அவரை பத்தி தான் சார். ஏன் என்னாச்சு அவருக்கு? அவரை பத்தி நீ என்னத்தை யோசிக்கிற? அகிலன் சார் இப்போதான் வந்தாங்க, ஆனா ஒரு மாதிரி டல்லா இருக்காரு, ஏன்னு தெரியல. சரி நான் போய் என் வேலையை பார்க்கறேன் என்றவாறு தன் வேலையை பார்க்கச் சென்றான் பிரதாப். யாருக்கோ தன் கைபேசியில் குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பிய எழிலரசன் அகிலனின் அறைக்குள் நுழைந்தான். தலையில் கை வைத்து கொண்டு எதையோ யோசித்தவாறு அமர்ந்திருந்த அகிலனை கண்டவன், மே கமென் சார் என்க. வாடா எழில். அவனது அழைப்பில் தோழமை உணர்வு தெரிந்தது. என்னாச்சு அகில், ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உள்ளே வந்தவாறு கேட்டான் எழிலரசன். ஒன்னும் இல்லடா, நான் நல்லா தான் இருக்கேன். இதை நாங்கள் நம்பணுமாக்கோம்? உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ டல்லா இருக்கிறது என கூறியவாறு உள்ளே நுழைந்த யாழ்வேந்தன் அவன் முன் இருந்த டேபிளில் ஏறி அமர்ந்தான்.
காலையில மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வேகமா போனேன். நான் ஹெல்ப் வேணுமான்னு கேட்டேன், வேண்டான்னு சொன்னேன். சரி, இப்போவும் எங்க ரெண்டு பேருக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேங்க. அப்போ உன் பர்சனலா எங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அப்படித்தானே? சரி வாடா எழில், நம்ம போலாம், இவன் சொல்ல மாட்டான் என்ற யாழ்வேந்தன் வெளியே செல்ல முயல, டேய் நில்லுங்கடா ரெண்டு பேரும், நானே டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீங்க வேற. அதைத்தானடா கேக்குறோம் நாங்க ரெண்டு பேரும், சொல்லுடா. நாளையிலேருந்து ஆபீஸுக்கு என் தங்கச்சி கீர்த்தி வரப்போறாடா. இனிமே தினமும் அவளும் அப்பாவும் வருவாங்க. அப்பா இதை நம்ம எம்ப்ளாய் கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்லியிருக்காரு. ஆனா கீர்த்திக்கு என்று கீர்த்தி தற்போது இருக்கும் நிலையை பற்றி அகிலன் கூற ஆரம்பிக்கும் போதே, டேய் இது நல்ல விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு அப்செட்டா இருக்க? உனக்கு என்ன, இதை எல்லார்கிட்டையும் சொல்லணும் அவ்வளவுதானே, நாங்களே சொல்லிடுறோம். நாளைக்கு அவங்க வரவேற்புக்கு செய்ய வேண்டிய எல்லா ஏற்பாடையும் நாங்களே ரெடி பண்ணிடுறோம், போதுமா? இது எங்க பொறுப்பு என்ற யாழ்வேந்தன் சந்தோஷமாக செல்ல அவன் பின்னே அதே சந்தோஷத்துடன் சென்றான் எழிலரசன். இவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே முழுசா சொல்லாம அறகுறையா சொல்லிட்டேனே, தலையில் கை வைத்து கொண்டு தன்னை தானே திட்டிக் கொண்டான் அகிலன். வேந்தன், அகிலன், எழிலரசன் மூவரும் ஒரே கல்லூரியில் படிக்க முதல் வருடமே அவர்களின் நட்பு ஆரம்பமானது. அகிலன், எழிலரசன் இருவரும் அமைதியான குணத்துடன் இருக்க அதற்கு மாறாக இருந்தான் யாழ்வேந்தன். கல்லூரியில் ஏதாவது பிரச்சனை, சண்டை என்றால் அங்கு முதலாளாய் இருப்பான். ஒரு சில நேரங்கள் அவனே அந்த பிரச்சனைக்கு காரணமாகவும் இருப்பான். பிரின்சிபல் வரை செல்லும் போது ஏதாவது ஒரு பொய் கூறி அவனுக்கு துணை நின்று அகிலன் காப்பாற்ற, பொய்யென்றே அறியாத எழிலரசனோ உண்மையை கூறி மாட்டிக்கொண்டு நிற்பார் யாழ்வேந்தன். கல்லூரியில் இருக்கும் நாட்களை விட மூவரும் வெளியே சுற்றும் நாட்களே அதிகம். விடுமுறை நாட்களில் அகிலன் தன் வீட்டுக்கு நண்பர்களை அழைக்க, ஒரு சில நேரங்களில் வருபவர்கள் மற்ற நேரங்களில் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வர மறுப்பார்கள். ஆனால் அகிலனோ அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஹாஸ்டலில் இருக்கும் எழிலை அழைத்து கொண்டு விடுமுறை நாட்கள் அல்லது ஏதாவது பண்டிகை நாட்கள் என்றால் வேந்தனின் வீட்டிலே ஆட்டம் போட ஆரம்பிப்பார்கள். இவர்களுடன் ஸ்கூல் படிக்கும் இளஞ்செழியனும், அதாவது யாழ்வேந்தன் தம்பி, சேர்ந்து கொள்ள அந்த நொடி ஏனோ தன் குடும்பத்துடன் இருப்பது போல் உணர்ந்து கொள்வான் எழிலரசன். கல்லூரி முடியும் நேரம் கேம்பஸ் இன்டர்வியூவில் மூவருக்கும் வேலை கிடைத்தது. அகிலனோ தன் தந்தையின் வற்புறுத்ததால் அவன் கம்பெனியிலேயே வேலை பார்க்க மற்ற அனைவரும் ஒவ்வொரு புறமாக வெளிநாட்டிற்கு பறந்து சென்றனர். வருடங்கள் சென்றாலும் அவர்களின் நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்க கிராமத்தில் இருக்கும் எழிலரசனின் தங்கை பள்ளி படிப்பை முடித்தாள். தன் தங்கையை சிறந்த கல்லூரியில் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்த எழிலரசன் தன் வெளிநாட்டு வாழ்க்கையை விட்டுவிட்டு சென்னையில் தன் குடும்பத்துடன் தங்க ஆரம்பித்தான். எழில் சென்னைக்கு வந்ததை அறிந்த அகிலனோ தந்தையின் மூலம் அவனுக்கே தெரியாமல் தன் அலுவலகத்தில் நுழைய வைத்தான். வேலை கிடைத்த பிறகே அது அகிலனின் அலுவலகம் என்பது புரிய விலக முயன்றவனை கட்டாயப்படுத்தி இருக்க வைத்தான் அகிலன். அதன்பின் மறு வருடமே வேந்தனும் தந்தையின் உடல்நிலை சரியில்லாமல் போக அதற்காக வந்தவனையும் தன் கம்பெனியில் இணைத்து கொண்டான் அகிலன். மூவரும் அந்த கம்பெனியில் எம்ப்ளாயி போல் வேலை பார்க்க திடீரென்று அகிலனை தன் மகன் என அனைவரிடமும் அறிமுகப்படுத்தி வைத்து அவனிடம் முழு பொறுப்பையும் ஒப்படைத்தார் ஜெயபிரகாஷ். அவனும் தன் தோழர்கள் இருக்கும் தைரியத்தால் அதை ஏற்றுக்கொள்ள, ஆனால் அவனின் நண்பர்களோ தாங்கள் இருவரும் இங்கே வேலை செய்ய வேண்டுமென்றால் ஒரு எம்ப்ளாயி போல் தங்களை நடத்த வேண்டும் என்று கூற சரி என ஒத்துக்கொண்டான் அகிலன். ஒரு சில நேரங்களில் அவனையே அறியாமல் நட்புடன் பேச அதை அப்படியே வேறு விதமாக மற்றவர் முன்னிலையில் மாற்றி விடுவார்கள் இருவரும். மறுநாள் விடிய அன்று சீக்கிரமே அலுவலகத்திற்குள் நுழைந்த எழிலரசனையும் யாழ்வேந்தனையும் கண்ட செக்யூரிட்டி புன்னகையுடன் குட் மார்னிங் என கூற அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இருவரும் உள்ளே நுழைந்தனர். தன் புது முதலாளியை வரவேற்க தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் செய்ய அவர்களுடன் பிரதாப்பும் இணைந்து கொண்டான். இவர்கள் மூவரின் ஏற்பாடுகளை கண்ட ஒருவன் மற்றொருவனிடம், டேய் என்னடா இது ஆபீஸா இல்ல பார்லிமெண்டா? தினமும் ஒவ்வொருத்தவங்களா வர்றாங்க. நேத்து என்னடானா எம்டி வந்தாரு, இன்னைக்கு என்னடானா அவங்க பொண்ணு வர போறாங்களாம் என புலம்பியவாறே நடந்து வர அதை கேட்ட வேந்தன் அவனின் முன் நின்றான். அவன் இருப்பதை அறியாமல் பேசிய தன் செயலை நினைத்தவாறு பயத்துடன் நிற்க, மிஸ்டர் ஆனந்த், இங்க யார் வந்தா உங்களுக்கு என்ன? உங்களை யார் இன்வைட் பண்ணாங்க? இல்லைல்ல, போங்க, உங்களுக்கு கொடுத்த வேலையை பாருங்க என்றவாறு வேந்தன் விலகிச் செல்ல தன்னை அனைவர் முன்னிலையில் அவமானப்படுத்திய வேந்தனை பழிவாங்கும் பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த். கல்லூரியில் படிக்கும் போதே தனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள் என்று அகிலன் அடிக்கடி கூறியிருக்கிறான். ஆனால் ஒரு நாள் கூட அவளை கண்டதில்லை இருவரும். இப்போது ஆவலுடன் அங்கு வேலை செய்யும் அனைவரும் கையில் பூங்கொத்துடன் காத்திருக்க சிறிது நேரத்தே அகிலனின் கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய சுதிகீர்த்தியை கண்டதும் யாழ்வேந்தன் எழிலரசன் இருவரும் திகைத்து போய் தன்னிலை மறந்து நின்றனர். நன்றி.